Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
தனியார் தொலைக்காட்சி நடத்தும் பிக்பாஸ் ரியாலிட்டி ஷோவில் இருந்து நடிகை ஓவியா வெளியேற்றப்பட்டதாக தகவல்கள் கசிந்த வண்ணம் உள்ளன. பிக்பாஸ் ஷோ தொடங்கப்பட்ட முதலே பெரும்பாலானோர்களின் பிடித்த நடிகையாக விளங்கியவர் ஓவியா. இரண்டாவது வாரம் முதலே ஓவியா சக போட்டியாளர்களால் எவிக்ஷனுக்காக தொடர்ந்து நாமினேட் செய்யப்பட்ட போதிலும் மக்களின் ஆதரவுடன் அவர் தொடர்ந்து பாதுகாப்பு ஜோனில் உள்ளார். தற்போது பிக்பாஸ் நிகழ்ச்சியில் இருந்து நடிகை ஓவியா வெளியேற்றப்பட்டதாக கூறப்படுகிறது. ஓவியா கடந்த சில நாட்களாகவே ஆரவ் மீது கொண்ட காதல் தோல்வியடைந்ததன் காரணமாக வீட்டிலிருந்து வெளியே செல்ல வேண்டும் என்று பிக்பாஸிடம் கெஞ்சி வருகிறார். மேலும் தற்கொலைக்கு கூட முயன்றுள்ளார். நேற்று நடந்த ஷோவில் திடீரென நீச்சல் குளத்தில் குதித்துள்ளார். பின் சக போட்டியாளர்கள் அவரை காப்பாற்றி உள்ளனர். இந்த சம்பவம் காரணமாக ஏற்கனவே ஓவியா வீட்டை விட்டு வெளியேறிவிட்டார் என்று செய்திகள் பரவி உள்ளன. இந்த சந்தேகத்திற்கு வலு சேர்க்கும் விதமாக காரில் ஓவியா செல்லும் போட்டோ ஒன்று சமூக வலைதளங்களில் தீயாக பரவி வருகிறது. ஆனால் இனிவரும் எபிசோடுகளை வைத்தே இது உண்மைதானா என்று நம்ப முடியும் என்று கூறப்படுகிறது.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.